கலைமாமணி விருதை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாட்டின் கலை மற்றும் இலக்கியத்துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கு கலைமாமணி விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. கலை மற்றும் இலக்கியத்துறையில் உயரிய விருதான இந்த விருதை பெறும் கலைஞர்களுக்கு மூன்று சவரன் தங்கப்பதக்கம் விருது பட்டயம் வழங்கப்படும் இல்லையா? இந்த ஒரு விருது யார் யாருக்கு அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகளை தான் இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் யார் யாரெல்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம sj suriya, நடிகை sai pallavi, இயக்குனர் லிங்குசாமி, விக்ரம் பிரபு, சண்டை பயிற்சியாளர் super Subbarayan, Jaya V C Guganathan, பாடலாசிரியர் விவேகா, டைமண்ட் பாபு, டி லக்ஷ்மிகாந்தன் ஆகியோருக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, பாடகர் இயேசுதாஸுக்கு எம் எஸ் சுப்புலட்சுமி விருது அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தத்தில் ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருக்குமே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிடுங்க.